ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஒலு செய்து தொழுக ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு காத்து பிரிவதை போன்று உணர்வு வருகிறது, நான் என்ன செய்வது? இப்படி எனக்கு அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. தொழுகும் பொழுது தொழுக ஆரம்பித்ததற்கு பின்னால் இப்படி ஒரு காரியம் நடக்கிறது, காத்து பிரிவதை போன்று நடக்குகிறது என்று சொன்னால் அதற்காக நான் என்ன செய்வது என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு செய்தியை கற்றுத்தந்தார்கள். என்ன தெரியுமா? காற்று பிரிவதை உணர்ந்தால், சப்தம் கேட்டால், அல்லது அதனுடைய நாற்றத்தை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் ஒரு செய்து கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய மன ஊசலாட்டத்தை நீங்கள் உங்கள் ஊசலாட்டத்திற்கு இணங்கி நீங்கள் என்ன செய்யாதீர்கள், உங்களுடைய வணக்கத்தை வீணடித்துக் கொள்ளாதீர்கள். நாம் இவைகளெல்லாம் நமக்கு சொல்ல வர வேண்டிய செய்தி என்னென்றா, இறைவனுடைய வணக்கத்தை விட்டும் அவனுக்கு வால் கட்டுப்படுவதை விட்டும் நம்மை தூரப்படுத்துவதற்கு ஷைத்தான் எடுத்துக்கொண்ட ஆயுதங்களில் மிக முக்கியமான ஆயுதம் வசுவாஸ்.